இன்றைய வசனம் ஏசாயா ஐம்பது ஆறு. அடிக்கிறவர்களுக்கு என் முதுகையும் தாடை மயிரை பிடுங்கிறவர்களுக்கு என் தாடைகளையும் ஒப்பு கொடுத்தேன். அவமானத்துக்கும் உமிழ்நீருக்கும் என் முகத்தை மறைக்கவில்லை என்று சொல்லி இந்த வசனத்திலே வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, கல்வாரியில் மன்னிப்புக்காக கதறும் கிறிஸ்துவின் முகத்தை பாருங்கள். முன்பு அது மகிமை நிறைந்த முகமாயிருந்தது. என் நேசர் வெண்மையும் சிவப்புமானவர், பதினாயிரம் பேரிலும் சிறந்தவர் என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோம். ஆனால் கல்வாரியில் அறையப்பட்ட போதோ அவருக்கு அழகும் இல்லை, சௌந்தரியமும் இல்லை. அவருடைய முகத்தில் துப்பி அவரை குட்டினார்கள் என்று சொல் என்றும் சிலர் கன்னத்தில் அறைந்தார்கள் என்றும் வேதம் சொல்கிறது. மத்தேயு இருபத்தி ஆறு ஆறு ஏழுல கூட வாசிக்கிறோம். அவர் மேல் துப்பி அந்த கோலை எடுத்து அவரை சிரசில் அடித்தார்கள். மத்தேயு இருபத்தி ஏழு முப்பதுல வசனம் சொல்லுது. ஏறக்குறைய அறுநூறு போர் சேவகர்கள் நின்று வாய் பேசாத ஆட்டுக்குட்டி போல மௌனமாயிருந்த இயேசுவின் மீது காரி துப்பினார்கள். பிறகு அவருடைய கண்களை கட்டி திரும்பவும் துப்பி, உன்னை அடித்தது யார்? தீர்க்க தரிசனமாய் சொல் என்று கேட்டார். மூன்று முறை அவ்வாறு காரி துப்பப்பட்டார் இயேசு கிறிஸ்து. அவர்கள் எவ்வளவுதான் அடித்தாலும் காரி துப்பினாலும் இயேசு அவர்களை மன்னிக்கவே செய்தார். பிரியமானவர்களே, ஒருமுறை அன்னை தெரேசா அவர்கள் ஒரு கடைக்காரனிடம் தன் கையை நீட்டி, ஐயா, நான் வளர்க்கும் அனாதை பிள்ளைகளுக்கு கொஞ்சம் கோதுமை வேண்டும் என்று கேட்டார். அவன் கொடுப்பது போல அருகில் வந்து ஏந்திருந்து அவருக்கு அவர்களுடைய கையில காரி துப்பி விட்டான் அந்த கடைக்காரன். அப்பொழுது அவர்கள் சிரித்த முகத்துடன் அவனை பார்த்து, நீ எனக்கு கொடுத்த அன்பு பரிசுக்காக நன்றி என்று அவங்க சொன்னாங்க. பிரியமானவர்களே, அந்த எச்சில தன் துணியில் துடைத்து விட்டு மீண்டும் அவனிடம் கையை நீட்டி, எனக்கு தர வேண்டியதை நீ தந்து விட்டாய், என் பிள்ளைகளுக்கு தர வேண்டிய உணவை தந்து அவர்கள் பசி ஆற்று என்று அவர்கள் கேட்டார்களாம். அந்த வார்த்தைகள் அவனுடைய இருதயத்தை உடைத்தன, அந்த கடைக்காரனுடைய இருதயத்தை. நாம் செய்தது தவறு என்று உணர்ந்தவனாக ஒரு மூட்டை கோதுமையை அவன் தாராளமாய் கொடுத்து அனுப்பினான் என்று சொல்லி நானும் கூட இதை ஒரு புத்தகத்தில் வாசித்தேன். பிரியமானவர்களே, பாருங்க, இவர்களும் கூட அந்த அனாதை அந்த குழந்தைகளுக்காக அவர்கள் அந்த கடைக்காரனிடம் துப்பப்பட்டார்கள். ஆனாலும் கூட ஏசப்பா போல ஒரு மன்னிக்கிற இருதயம் கொண்டவர்களாக, எனக்கு கொடுத்ததை நான் அன்பின் பரிசாக நான் வாங்கி கொள்றேன், ஆனா அந்த குழந்தைகளுக்கு நீ அவர்களுடைய பசி ஆற்றுவதற்கு நீ அவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று சொல்லி சொன்னபோது அவனும் மனம் உடைந்தவனாக அந்த கடைக்காரனும் கொடுத்து விடுகிறதை பார்க்கிறோம். அதே போலதான் நம்முடைய ஏசப்பாவும் கூட அவர் அவ்வளவாய் வேதனைப்பட்டாலும் கூட, அறைந்தாலும் துப்பினாலும், அவர் எவ்வளவாய் புறக்கணிக்கப்பட்டு நிந்திக்கப்பட்டாலும் கூட, அவர்களுடைய நிந்திக்க நிந்தித்த அந்த மக்களை அவர் மன்னிக்கிறவராகவே காணப்பட்டார் என்று சொல்லி பார்க்கிறோம். பிரியமானவர்களே, அப்படியாக உலகில் இன்றைக்கும் கொடூரமாக நடத்தக்கூடிய மக்கள் எங்கும் இருக்கத்தான் செய்கின்றார்கள். அது நிமித்தம் மனதளவிலே பாதிக்கப்படுகிற கண்ணீர் வடிக்கின்ற எத்தனையோ குடும்பங்களையும் இன்றைக்கு உலகத்திலே பார்க்கத்தான் செய்கின்றோம். உலகத்திலே அப்படிப்பட்ட மக்களும் இருக்கத்தான் செய்கிறார்கள். இவைகள் எல்லாவற்றிற்கும் ஒரு தீர்வு வேண்டுமானால் நாமும் நம் இயேசு இப்படிப்பட்ட பாதைகளில் கடந்து வந்தாரே. முகத்தில் துப்பினார்கள், குட்டினார்கள், கன்னத்தில் அறைந்தார்கள், சிரசில் அடித்தார்கள். ஆனாலும் அவர் எல்லாவற்றையும் சகித்துக் கொண்டார். அவருக்கு அழகும் இல்லை, சௌந்தரியம் இல்லை. அவரை பார்க்கும்போது நாம் அவரை விரும்பத்தக்க ரூபம் அவருக்கு இல்லாதிருந்தது என்று சொல்லி ஏசாயா ஐம்பத்தி மூன்று ரெண்டுல கூட வாசிக்கிறோமே பிரியமானவர்களே. ஆனாலும் அவர் பிதாவே இவர்களுக்கு மன்னியும் என்று தான் மன்றாடுகின்றார். இன்றைக்கு அதே போலதான் நாமும் கூட சிலுவையை நோக்கி பார்த்து இயேசு நமக்கு முன்மாதிரியாய் செய்த காரியங்களை பார்த்து மன்னிக்கிற அந்த இருதயத்தை, நமக்கு விரோதமாக செய்கிறவர்களை, நமக்கு விரோதமாக தீங்கு செய்கிறவர்களை மன்னிக்கக்கூடிய இருதயத்தை கர்த்தரிடத்துல நம்ம கேட்போமா பிரியமானவர்களே. இந்த மன்னிக்கிற சுபாவம், அந்த அவ அந்த மனிதர்கள் மூலமாக பேசுகின்ற அந்த வார்த்தைகள், நிந்திக்கின்ற அந்த வார்த்தைகள் நமக்குள்ளே கடந்து வரும்போது நம்மளால் அதை மறக்க முடியாதுதான். ஆனால் ஏசப்பா அப்படிப்பட்ட மக்களையும் கூட மன்னித்தாரே, அப்படிப்பட்ட ஒரு சுபாவமும் நமக்கு வேண்டும் என்று சொல்லி நம்ம ஏசப்பாவுடைய சுபாவத்தை, எப்பா எனக்கும் அந்த சுபாவங்களை நீங்க தாங்கப்பா என்று சொல்லி நாம் கேட்கும்போது அந்த இயேசு கிறிஸ்துவனுடைய அந்த மன்னிக்கும் சுபாவம் நமக்கும் அவர் தர வல்லவராக இருக்கின்றார் பிரியமானவர்களே. ஒருவேளை நாம் நினைக்கலாம், நாம் ஒரு தவறும் கூட செய்யவில்லையே, ஏன் அநியாயமாய் பழி சுமத்துகின்றார்களே என்று கூட நம்முடைய இருதயம் அங்கலாய்க்கத்தான் செய்யும். ஆனாலும் கூட நாம் இயேசுவினிடத்திலே கேட்போம், ஏசப்பா நீங்க எவ்வளவாய் நிந்திக்கப்பட்டாலும் கூட ஆண்டவரே உங்களுக்கு விரோதமாக எத்தனையோ நீங்க நிந்தைகளை பட்டாலும் கூட, வேதனைகளை அனுபவித்தாலும் கூட நீங்க அவங்களுக்கு மன்னிச்சிங்களே, அதே போல எங்களுக்கும் அந்த மன்னிக்கிற இருதயம் தாங்க ஏசப்பா என்று சொல்லி நாம் கேட்போமா பிரியமானவர்களே. இயேசுவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மளை சுத்திகரிக்கும் அல்லவா? அவர் நமக்கு நாம் எத்தனையோ பாவங்களை மன்னித்து நாம் இந்த உலகத்திலே வாழ்ந்தோமானால் நம்முடைய பாவங்களை அவர் ஒருவேளை அவர் மன்னிக்காமல் இருந்திருப்பாரானால் நிச்சயமாய் நாமும் கூட அந்த பாவத்திலே தான் வாழ்ந்திருப்போம் பிரியமானவர்களே. ஆனால் ஏசப்பா நம்முடைய பாவத்தை அவர் மன்னித்தார். நம்முடைய பாவங்களை அவர் என்ன எண்ணி அவர் மறக்காமல் இருந்திருப்போமானால், நாம் பாவத்திலே தான் வாழ்ந்து கொண்டிருப்போமானால், இரத்தாம்பர சிவப்பாயிருந்த அந்த பாவங்களை எல்லாம் அவர் பஞ்சை போல வெண்மையாக்கி நம்முடைய பாவத்தை எல்லாம் அவர் மன்னித்து அவருடைய பிள்ளையாய் ஏற்றுக்கொண்டார் பிரியமானவர்களே. அதே போலதான் நாமும் கூட நமக்கு விரோதமாக அநியாயமாக யார் பேசினாலும், யார் நிந்தித்தாலும், யார் நம்மை அவமானப்படுத்தினாலும் கூட நம்முடைய பலத்தினால, நம்முடைய நம்முடைய சமர்த்தியத்தினால, நம்முடைய சுய பலத்தினால அவர்களை மன்னிக்க முடியாத காரியம்தான். ஆனால் ஏசப்பாவுடைய ரத்தம் நம்முடைய பா நம் நம்முடைய நாம் மற்றவர்களை மன்னிக்கக்கூடிய இரத்தமாக நமக்குள்ளே இருக்கும் பொழுது நிச்சயமாய் நாம் மன்னிக்கக்கூடிய அந்த பாக்கியத்தை ஏசப்பா நமக்கு தருகிற தேவனாக இருக்கின்றார். ஒருவேளை நமக்கு அது முடியல என்றாலும் கூட நம்ம ஏசப்பாவிடத்துல கேட்கும்போது, ஏசப்பா எங்களுக்கு விரோதமாக தீங்கு செய்கிறவர்களை அங்க மன்னிக்க மறக்க எங்களுக்கு நீங்க உதவி செய்யுங்கன்னு சொல்லி கேட்கும்போது நிச்சயமா ஏசப்பா உங்களுக்கும் எனக்கும் உதவி செய்ய அவர் போதுமானவராக இருக்கின்றார் பிரியமானவர்களே. அப்படியாக நாம் ஏசப்பாவிடத்துல கேட்போம். பெரிய உம் ரட்சிப்பின் சந்தோஷம் மாத்திரமல்ல, பெரிய நிம்மதியையும் பெரிய சமாதானத்தையும் நாம் பெற்றுக்கொள்வோம். அநேகருக்கு நாம் ஆசீர்வாதம் உள்ள பாத்திரங்களாக, சாட்சியுள்ள ஒரு பாத்திரங்களாக, இயேசு இந்த உலகத்துக்கு பிரதிபலிக்கின்ற ஒரு பாத்திரங்களாக நாமும் கூட காணப்படுவோம். அப்படிப்பட்ட கிருபைகளை தேவன் நமக்கு தந்தருள்வாராக. ஆமென்.
ஜெபம் செய்வோமா? அன்புள்ள ஏசப்பா, அந்த வேலைக்காக நன்றி ஆண்டவரே. அப்பா, அந்த வேலையிலும் கூட இங்க கல்வாரி சிலுவையில் அறையப்பட்ட போது ஆண்டவரே, அழகும் இல்லை, சௌந்தரியம் இல்லை அப்பா. ஆண்டவரே, விரும்பத்தக்க ரூபம் ஆண்டவரே உமக்கு இல்லப்பா. முகத்திலே துப்பி குத்தினார்கள் ஆண்டவரே, கன்னத்தில் அறைந்தார்கள் அப்பா. ஆண்டவரே, அத்தனை அலங்கோலங்களையும் ஆண்டவரே சகித்து கொண்டவராய், அத்தனை வேதனைகளையும் சகித்து கொண்டவராய் அப்பா, நீங்க அவர்களையும் மன்னிக்கக்கூடிய தேவனாக இருந்தீங்கப்பா. ஆண்டவரே, கல் கல்வாரியிலே மன்னிப்புக்காக கதறும் இயேசு கிறிஸ்து அப்பா நீங்கப்பா. ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உம்முடைய மன்னிப்பின் இருதயத்தை ஆண்டவரே எங்களுக்கும் நீங்க தாங்கப்பா. எங்களுக்கு விரோதமாக ஆண்டவரே தீங்கு நினைக்கிறவர்கள், எங்களுக்கு விரோதமாக ஆண்டவரை பேசுகிறவர்கள், எங்களுக்கு விரோதமாக ஆண்டவரை பொய்யான குற்றம் சாட்டுகிறவர்கள், இப்படியாக உலகத்திலே பெருகி கொண்டிருக்கிற இந்த மக் ஜன கூட்ட மக்களுக்கு மத்தியிலே, குடும்பத்தார்களுக்கு மத்தியிலே, உறவினர்களுக்கு மத்தியிலே, ஆண்டவரே சமுதாயத்துக்கு மத்தியிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, ஒரு விசை கூட ஆண்டவரே அப்பா, நீங்க இந்த மக்களை ஓ ஏசப்பா உங்களுக்கு விரோதமாக செய்த மக்களை நீங்க மன்னிச்சது போல ஆண்டவரே இந்த நாளிலும் கூட ஜெபத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு குடும்பத்தின் பிள்ளைகளையும் உம்முடைய கரத்துக்குள்ளாக ஒப்பு கொடுக்கிறோம். எங்களுக்கும் அப்படிப்பட்ட மன்னிப்பின் இருதயத்தை தந்து உம்முடைய ரத்தம் எங்களுடைய இருதயத்துக்குள்ளே கடந்து வரட்டும். நாங்களும் மன்னிப்பின் இருதயத்தை பெற்றுக்கொண்டு மனதார எங்களுக்கு விரோதமாக தீங்கு செய்கிறவர்களையும் மன்னிக்க ஆண்டவரே எங்களுக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே. உங்க பிள்ளையாக ஏசப்பாவுடைய ஆண்டவரே சாட்சியுள்ள ஒரு வாழ்க்கையுள்ள பிள்ளைகளாக வாழ் சாட்சியுள்ள ஒரு வாழ்க்கை வாழுகின்ற பிள்ளைகளாக, உம்மை பிரதிபலிக்கின்ற ஒரு பிள்ளைகளாக நாங்களும் குடும்பமாய் வாழ, மற்றவர்களை மன்னிக்க, நேசிக்க, எங்களுக்கு தீங்கு செய்தவர்களை மறக்க, அவர்கள் செய்த அநியாயங்களை மறக்க, அவர்களை நேசிக்க அந்த நல்ல இருதயத்தை ஏசப்பா எங்களுக்கு தாங்க. உம்மை போல எங்களையும் மாற்றுங்க ஆண்டவரே. ஏசப்பா, அந்த அன்னை தெரேசா அவர்கள் எப்படியாக ஆண்டவரே அப்பா உம்மை போல இருதயம் கொண்டாங்களோ அதே போல எங்களுக்கும் அந்த எண்ணங்களை தந்து, எங்களுக்கும் அந்த இருதயத்தை தந்து, ஜெபத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நீங்க தந்து ஆண்டவரே எங்களை நடத்துங்க. இந்த பூமியிலே நாங்கள் உம்முடைய பிள்ளைகள் என்பதை, உம்முடைய அடிச்சுவடுகளை பின்பற்றி நடக்கிற பிள்ளைகள் என்பதை இந்த உலகம் அறிந்து கொள்ள எங்களுக்கு கிருபை தாங்க. உம்மை வெளிப்படுத்த எங்களுக்கு உதவி செய்யுங்க ஏசப்பா. ஏசப்பா, நீங்க அதை எங்கள் மூலமா நீங்க சந்தோஷப்படுங்க ஏசப்பா. நீங்க அப்படியே எங்களுக்கு நீங்க செய்கிறதற்காக நன்றி. அப்படிப்பட்ட குணாதிசயங்களை நீங்க தந்து அப்பா நீங்க மகிழ போறதற்காக நன்றி. எங்களுக்கும் பெரிய ஒரு சமாதானத்தையும் நிம்மதியும் தரப்போறதற்காக நன்றி. உம்முடைய கரத்துக்குள்ளே ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.